இங்கே ஒரு மூணு பேர் ஒரு வீட்டில் இருக்க எல்லாரையும் கொன்னுட்டு அங்கே இருக்கிற பணம், ட்ரக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறாங்க. யார் பண்ணதுன்னு தெரியாம இருக்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் கொல்ல முடிவு பண்றாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு மட்டும் ஒரு சின்ன குழந்தைய மாட்டி விடாம காப்பாத்திடுறா. அந்த குழந்தைய வச்சு போலீஸ் யார் அந்த மூணு பேருன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த பொண்ணோட சொந்த ஊர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி கேட்க அங்கே தான் நம்ம ஹீரோ ஷெரீஃபா ஒர்க் பண்றான். ஸோ போலீஸ் ஒரு மூணு தேடப்படும் குற்றவாளியை அங்கே வந்தா வரலாம், ஸோ எங்க டிடெக்டிவ்ஸ் ரெண்டு பேரும் அனுப்புறோம், அவங்களுக்கு ஹெல்ப் ஆயிருங்கன்னு சொல்ல ஹீரோவும் ஓகே சொல்றான். ஹீரோ அவனோட ஒய்ஃப் குழந்தையோட அதே ஊர்ல பல வருஷமா இருக்கான். அவனுக்கு அந்த ஊர்ல தெரியாதவங்களே இல்லை. அப்போ ஒரு நாள் அந்த மூணு கிரிமினல்ஸும் ஷாப்பிங் பண்ற போட்டோவை ஃபேக்ஸ்ல வர ஹீரோ பார்த்து ஷாக் ஆயிரான். ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி அந்த பொண்ணு நல்லா தெரியும். அந்த பொண்ணும் ஹீரோவும் ஆல்ரெடி அஃபேர்ல இருந்திருப்பாங்க. ஈவன் தோ ஹீரோக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகியிருந்தாலும். அப்போ அந்த பொண்ணு கர்ப்பமாகிட ஹீரோ அவளை விட்டுறான். அந்த பொண்ணு குழந்தைய அவளோட அம்மா கிட்ட விட்டு போயிடுறா. ஸோ நம்மளால தான் அந்த பொண்ணு இப்படி குற்றவாளியா மாறிட்டான்னு ஹீரோக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. அந்த கிரிமினல்ஸ் ரெண்டு பேரும் இவளை அவளோட ஊருக்கு ஃபர்ஸ்ட் போ, ஸோ சப்போஸ் ஏதாவது போலீஸ் இருந்தா எங்களுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண சொல்ல இவளும் ஊருக்கு வரா. இவ வந்ததும் இவளோட தம்பி போலீஸ் இவளை தேடுற விஷயத்த சொல்ல இவ ஊருக்கு வெளியே இருக்க வீட்டுல போய் தங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ அங்க போய் இவளை ஏன் இப்படி மாறிட்டேன்னு கேட்டு திட்டுறான். ஆமா நீ நம்ம குழந்தைக்கு எந்த பணமும் கொடுக்க மாட்டேன், நான் தான் ஏதாவது பண்ணி சேர்க்கணும், நான் பட்ட கஷ்டம் அவன் படக்கூடாதுன்னு சொல்ல ஹீரோக்கு அவமானமா போயிடுது. அந்த நேரம் வில்லன்ஸ்க்கு ரெண்டு பேரும் வர ஹீரோக்கும் அவங்களுக்கும் ஸ்டாண்ட் ஆஃப் ஆக ஒருத்தன் ஹீரோவை கத்தியால குத்த ஹீரோ அவனை சுட இன்னொருத்தன் தப்பிச்சு ஓடி போக ஹீரோ அவனை பிடிக்க பின்னாடி போக கரெக்டா அந்த நேரம் அந்த பொண்ணு வர அவன் மேல குண்டு பட்டு செத்துறா. ஹீரோ அந்த இன்னொருத்தனை சுட்டு கொன்னுறான். அந்த இடத்துக்கு அந்த ரெண்டு டிடெக்டிவ்ஸ் வர ஹீரோ தன் உயிர் போற நேரத்துல இவ்வளவு நாள் ஒதுக்கி வச்சிருந்த அவனோட குழந்தைய பாக்குறான்.